அனைவருக்கும் வணக்கம். சுப மாரிமுத்து திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு சூட்சமத்தை இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். திருவோணம் கேரளாவில் பார்த்தீங்கன்னா ஓணம் பண்டிகையை உலகமே அந்த ஊரில் இருக்கிறவங்க அத்தனை பேர் ஓணம் பண்டிகை வந்தால் அவ்வளோ மக்களுக்கு கொண்டாட்டமாக இருக்கும். அப்பேற்பட்ட நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம். இந்த திருவோண நட்சத்திரம் வந்து ஒரு ஒரு சிறப்பான நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தினுடைய ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசியில் பிறந்திருப்பாங்க. இந்த திருவோண நட்சத்திரத்தில் மகர ராசியில் ஒருவர் பிறந்து அவங்க வாழ்க்கையில் திருவோணம் என்ன, magaram என்பது முதல வீடு. இந்த முதலை என்ன பண்ணுன்னா சமயம் வரும்போது அடித்து சாப்பிட்டுக்கும். அது வரைக்கும் தேடி போய் சாப்பிடக்கூடிய மிருகம் இல்லை. அது சமயம் வரும்போது அடித்து சாப்பிடும். சிங்கம் பார்த்தீங்கன்னா வாலின்றிய போய் அடித்து சாப்பிடும், துரத்தி போய். ஆனால் முதல்ல அப்படி கிடையாது, தண்ணிக்குள்ளேயே படுத்திருக்கும். அந்த எண்ணத்தை பூரா வச்சுக்கிட்டே படுத்திருக்கு. யாராவது வருவாங்களா தண்ணி குடிக்கணும், கரெக்டாக அது அப்படியே பாறாங்கல் மாதிரியே படுத்திருக்கு. தண்ணி குடிக்கும்போது கப்புன்னு எட்டி ஒரே ராகு. அதுபோல தான் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு சமயம் வரும்போது தான் சாதிக்க முடியும், எல்லா நேரம் சாதிக்க முடியாது. இதுக்கெல்லாம் சாதிக்கிறதுக்கு ஒரு நட்சத்திரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அல்லவா? அப்போ திருவோண நட்சத்திரத்தில் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டவங்க, மகர ராசியில் பிறந்திருக்கிறவங்க, காலபுருஷத்துக்கு பத்தாவது ராசி, கர்மா ராசி. இந்த ஜென்மத்தில் மனித பிறப்பெடுத்து நிறைய புண்ணியங்களெல்லாம் சேர்த்தி வச்சு குழந்தைகளையெல்லாம் பெற்றெடுத்து இந்த பூ இந்த பூர்வ ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ஊழ்வினை கர்மா தோஷத்தெல்லாம் அந்த வம்சாவளி சாபத்தை போகிறான் நீக்கக்கூடிய ஒரே நட்சத்திரம் திருவோண நட்சத்திரமே. இந்த திருவோண நட்சத்திரத்துக்கு இருக்கக்கூடிய மகா மகா சக்தி அவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லான நட்சத்திரம். அப்போ தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய லெவலில் அமைப்பு வரணும் அப்படின்னா எல்லா விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அல்லவா? அப்போ இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் தெரிஞ்சுக்க வேண்டிய நட்சத்திரம் திருவோண நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்துட்டாங்கன்னா எந்த நட்சத்திரக்காரர் படித்தா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னா இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு ரேவதி நட்சத்திரக்காரர் தான் தெய்வ அனுகூல நட்சத்திரம். தெய்வ அனுகூல நட்சத்திரம் எது? ரேவதி நட்சத்திரம். இந்த ரேவதி நட்சத்திரக்காரை மட்டும் அவங்க வாழ்க்கையில் பக்க பலமாக நட்பாக அவங்க வச்சுட்டாங்கன்னா, தெய்வ அனுகூலமாக அவங்கள பார்த்துட்டாங்கன்னா அவங்க அன்னைக்கே அவங்க பெரிய ஆள் தான்.
இந்த நட்சத்திரக்காரர் மட்டும் இப்போ ஒரு வீட்டு வேலைக்கு ஒரு பெண்ணு வர்றாங்க. அவங்க பார்த்தா பாத்திரம் விளக்குற மாதிரி தான் தெரியும். ஒரு சின்ன சம்பளம் வாங்கிட்டு இருக்கிற வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டு பாத்திரமெல்லாம் கழுவி வச்சுட்டு கமுத்தி வச்சுட்டு அவங்க போயிடுவாங்க. இதுதான் வீட்டு வேலைக்கு வரவங்களுக்கு உண்டான மரியாதை கொடுப்பாங்க. சாப்பாடு இங்கே இருக்கிறது என்ன இருக்கோ அதை எடுத்து இந்த அம்மா சாப்பிடு, இந்த ரெண்டு பழம் சாப்பிடு, ரெண்டு கொய்யா பழம் சாப்பிடுன்னு கொடுப்பாங்க. அந்த வேலைக்கு வரக்கூடிய அம்மா திருவோண நட்சத்திரத்துக்கு அந்த அம்மா ரேவதி நட்சத்திரமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த அம்மா எப்பெல்லாம் வீட்டுக்குள்ளே போகுதோ அப்பெல்லாம் வீடு நிம்மதியாக இருக்கும். ஆனால் அவங்க வர்றது வீட்டு வேலைக்கு தான். அந்த தெய்வம் வீட்டுக்குள்ளே வந்துட்டு போகுதுங்கன்னு அவங்கள இருபது வருஷத்துக்கு முப்பது வருஷத்துக்கு நீங்கள் பக்கபலமாக வச்சுக்கிட்டீங்கன்னா நோய் இல்லாமல் முதல் வாழலாம். தெய்வ அனுகூல நட்சத்திரமே கதவை திறந்து உள்ளே வருதுங்கும் போது தெய்வம் ஏது கோயில் இங்கே தானே இருக்குது. அப்போ உங்களுடைய நட்சத்திரத்துக்கு தெய்வம் வந்து கோவில் இல்லை, உங்கள் வீட்டில் இருக்கு. அந்த காலத்தில் ஒன்று சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? தாய் என்ற ஒரு தெய்வம் வீட்டோட இருக்கு, நீ தனித்தனியாக கோயில்களும் அலைவதும் எதற்கு, உன் அம்மாவின் பாதத்தில் கற்பூரம் கொளுத்து, உன் ஆனந்த கண்ணீரில் அபிஷேகம் நடத்துன்னு. எல்லாமே தாய்க்கு முக்கியத்துவம் கொடுத்து நட்சத்திரமே கிடைக்கல தாயை தொட்டு வணங்கிட்டு போவாங்க. அதே போல தான் உங்களுக்கு ரேவதி நட்சத்திரம் பெற்ற தாய் நட்சத்திரம் அது. அந்த நட்சத்திரம் மட்டும் கிடைச்சிட்டா அவங்கள பகச்சிக்காதீங்க, அவங்கள அடிக்காதீங்க, அவங்கள துன்புறுத்தாதீங்க, அவங்கள வருத்தெடுக்காதீங்க, அவங்கள கஷ்டத்தை கொடுக்காதீங்க, எதுவுமே வேண்டாம். அந்த நட்சத்திரக்காரர் நம்மளை பார்த்துட்டு இருந்தாலே போதும், அவ்வளோ ஒரு சந்தோஷம் சிறப்பும் இருக்கும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும் அல்லவா? இதெல்லாம் வந்து பரம ரகசியம். முன்னோர்கள் அந்த காலத்தில் பழைய கால ஓலைச்சுவடியில எல்லாம் தெரிஞ்ச அளவுக்கு ஜோதிடத்தை நூலாதாரத்தை நிறைய கண்டுபிடிச்சி வச்சுட்டு போனாங்க. இன்றைக்கி அதுதானே இன்றைக்கி தமிழாக்கி மணி இன்றைக்கி நூலாக வெளியே வருது. அப்போ அந்த காலத்தில் முன்னோர்கள் எல்லாம் ப்ரெஸ் இல்லாத காலத்தில், அச்சடிக்காத காலத்தில் எல்லாமே பனை ஓலையில் மூலாதாரமாக பண்ணி வச்சுருக்காங்க. அதனால தான் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு ரேவதி நட்சத்திரக்கார் வந்து தான் நட்பு நட்சத்திரமாக இருந்து ஆயுள் காலத்து வரைக்கும் அவங்களுக்கு அந்த பவர் உண்டு, அந்த தெய்வ அனுகூலம் உண்டு. எந்த காரியத்தை எடுத்தாலும் சக்ஸஸ் ஆகுது, போகிற காரியம் ஜெயமாகுது. அப்போ இந்த தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் எல்லாமே ஒரு சிறப்படைகிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய பெரிய சாதனைகளெல்லாம் நீங்கள் சாதிக்கிறதுக்கு இந்த மாதிரி நட்சத்திரக்காரர்களையெல்லாம் நீங்கள் பக்கத்தில் உறுதுணையாக வைங்க. தவறான பாதையில் நீங்கள் நினைக்க வேண்டாம். நமக்கு சாதகமான நட்சத்திரத்தை பாதகமாக்கிடாதீங்க. அந்த நட்சத்திரக்கார் கூட இருந்தால் சகல காரியங்களும் வெற்றி அடையும். நீங்கள் வந்து முதல் வேலையை செக் பண்ணுங்கள். ஒரு காரியத்துக்கு அவங்கள கூட்டிகிட்டு போங்க, அந்த காரியம் சக்ஸஸ் ஆகும். உங்களுடைய கர்ம வினைவே தீர்க்கக்கூடிய நட்சத்திரம் உங்களுக்கு ரேவதி நட்சத்திரமே.
அப்போ ரேவதி நட்சத்திரம்னா என்ன? ரேவதி நட்சத்திரம் மீனா, மீன ராசியா? அப்போ உங்கள் வீட்டில் நாலு மீனை வாங்கி விட்டு அதுக்கு டெய்லி ஒரு தீவனம் பண்ணி இன்னொரு நாலு உயிரை நீங்கள் வாழ வச்சாங்கன்னா அப்போ இந்த திருவோண நட்சத்திரக்காரர் நல்லா இருப்பாங்களா? இன்னொரு நாலு உயிர்கள் வாழ்ந்துட்டு இருக்குதா? உங்களால் ஒரு கொஞ்சம் சாப்பாடு கிடைக்குது, அதுக்கு ஒரு புண்ணியத்தை வீட்டில் சேர்த்து வைக்கிறீங்களா? இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். ரேவதி நட்சத்திரக்காரு கோயில் ஸ்தலத்தில் தெப்ப குளத்தில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு நெல் பொறி அவல் பொறி வாங்கி தானம் பண்ணிட்டு வந்தாலே உங்களோட கர்ம வினை தீருமா. இதை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்க ரேவதி நட்சத்திரக்காரை வந்து வாழ்நாள் முழுவதும் பக்க பலமாக வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு அன்னையிலேருந்து சகல பிரச்சனைகளும் நிவர்த்தியாகும். எல்லாமே இறைவனுடைய அனுகிரகத்தால் இந்த ஜோதிட சூட்சமத்துக்குள்ளே தான் அனைத்து ரகசியத்தையும் ஒழிச்சு வச்சுருக்காங்க. அப்போ இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் அல்லவா? உங்களுடைய கர்ம வினை தீர்த்துக்கணும் அல்லவா? பிறப்பு ஒரு முறை தான். நம்ம தாயுடைய கருவறையில் இருந்து தொப்புள் கொடியை அறுத்து இந்த பூமிக்கு நீங்கள் வெளியில் வரக்கூடிய நேரம், நீங்கள் என்ன போன ஜென்மத்தில் செய்த பாவத்தை சுமந்து கொண்டு இந்த பூமிக்கு வெளியில் வந்தீங்களோ அதை நீங்கள் அனுபவிக்கத்தானே போகிறீங்க. அந்த கர்மாவை எப்படி தீர்க்கறக்கு இந்த உலகத்தில் பிறப்படுத்தீங்களோ அந்த நோக்கத்தை நம்ம சரிப்படுத்தணும் அல்லவா? அதுக்காகத்தான் புண்ணியம் செய்வதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அப்படின்னு என்ன? புண்ணியம் நீங்கள் செஞ்சிருந்தா தான் புண்ணியம் வந்து முன்னோர்கள் செஞ்சு வச்சிருந்தா ஒரு சாப்பாடு வாங்கி ஒரு ஏழை கொண்டு போய் கொடுக்குறீங்க, அவர் வாங்க மாட்டேங்கிறாரு. அப்போ நீங்கள் புண்ணியம் பண்ணியிருந்தா தானே அது கிடைக்கும். அதை புண்ணியம் செய்வதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அப்போ இதெல்லாம் வாழ்க்கையில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அப்போ இப்படியெல்லாம் அந்த கர்மவினை தீர்க்கறக்காகத்தான் இந்த பிறப்பை நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க இந்த பூமியில். அப்போ நீங்கள் நல்ல விதமாக இந்த பிறப்பு ஒரு சரித்திரமாக உருவாக்கி இந்த கர்ம வினையெல்லாம் தீர்த்து ரேவதி நட்சத்திரக்காரை பிடிச்சு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சாச்சுன்னு சொன்னால் உங்களுடைய பாதையே ஒரு தனி பாதை, சிறப்பான பாதை, தெய்வீக பாதை. இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். எடுத்த காரியங்கள் ஜெயமடையும், போகிற காரியம் சக்தியாகும், சித்தர்களே கூட வருவாங்க. இந்த நட்சத்திரத்துக்கு இந்த யோகமே ஒரு சிறப்பான யோகம். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு மிக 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 சிறப்பான யோகம் இந்த யோகம்தான். அதனால் ரேவதி நட்சத்திரக்காரன் நல்லா கெட்டியாக பிடித்து தெய்வமாக்கி நம்ம சபையில் உட்கார வச்சு ஒவ்வொரு காரியத்தை நீங்கள் சாதிச்சுக்குங்க. உங்களுடைய காரியம் மிக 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 அசுர வளர்ச்சி கொண்டு போகும். இது எல்லாம் இந்த ரகசியத்தை இன்றைக்கி நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இன்னமும் அடுத்த பதிவில் நான் சந்திக்கிறேன். வாழ்க்கையில் வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டம் தலைமுறை. சுபம் மாரிமுத்து. நன்றி, வணக்கம்.